இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணலாம், என்கிட்ட வந்து நான் ரிசர்ச் பண்ணி கையில் வச்சிருக்கேன் அப்படின்னாரு. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ட்ரைனிங் கம்பெனி நடத்துகிறோம். நாங்கள் கார்பரேட் ட்ரைனிங் கம்பெனி. நான் வந்து லீடர்ஷிப் கோச், அதே போல் என் மனைவியும் லீடர்ஷிப் கோச். நாங்கள் ஜென்ரலாகவே வந்து மென்டாரிங் பண்ணுற பீப்புள், கார்பரேட்டில் இருக்க சீனியர் லெவல் ப்ரொஃபஷனல்ஸை நாங்கள் வந்து மென்டார் பண்ணி ரிஸ்க் டேக் பண்ண வைப்போம். ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி கொண்டு வரணும், எப்படி ஒர்க் பண்ணணும், கல்ச்சர் எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும், இதெல்லாம் நாங்கள் சொல்கிற ஒரு பிஸ்னஸில் நாங்கள் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுக்கணும், ஏதாவது ஒரு முயற்சிகள் பண்ணணும் அப்படின்ற பேஷன் எனக்கு ஜென்ரலாகவே எங்களுக்கு உண்டு. அதனால இந்த ஸ்கிரிப்டை அவர் கொடுக்கும் போது முதல்ல கொஞ்சம் 48 மணி நேரத்தில் ஸ்கிரிப்ட் டு ஸ்க்ரீனுங்கிறது இம்பாசிபிள் அப்படிங்கிறது தான் என் மைண்டில் ரெண்டு பேருக்கு தோணுச்சு. நான் அதான் நான் என்ன நானும் என் மனைவியும் தனியாக பேசிட்டு அவர் ஒரு காஃபி மட்டும் கொடுத்துட்டு தனியாக உள்ளே போயிட்டு இதை நான் சாத்தியமா அப்படின்னும். சரி, அவருக்கு ஒரு நாள் டைம் கொடுப்போம், அப்புறம் பேசுவோம்னு சொன்னேன். அவர் வந்து எனக்கு வந்து என்னென்ன பிரேக்கப் இருக்குன்னு நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னும். அந்த பிரேக்கப் கொண்டு வந்தார் மறுநாள். அவர் சொன்ன மாதிரி ஒரு நாள் எடுக்கல, 2 நாள் கண்டிப்பாக எடுத்தது. இன்னொரு நாள் வந்து அவர் மீட் பண்ணோம், நான் ஃபோன் பண்ணி நான் கூப்பிட்டேன், வாங்க பேசலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பிரேக்கப் ஓகே, பட் என்ன எப்படி எடுக்க போறீங்க, அவர் அதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருப்பார், திரும்ப நான் சொல்ல வேண்டாம். எல்லாமே லைவ்லேயே பண்ணலாம், ஒரு இடத்துல நம்ம அங்கேயே வச்சுட்டு லைவ்லேயே நம்ம பண்ணுவோம். ரெக்கார்டிங்ல இருந்து, எடிட்டிங்ல இருந்து, மியூசிக்ல இருந்து, பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருந்து எல்லாமே வந்து அங்கேயே பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. அது சாத்தியமா அப்படின்னும். இன்னும் சில விஷயங்களை வந்து எப்படிலாம் வந்து எந்த மாதிரி கேமரா யூஸ் பண்ணணும், யாரை யூஸ் பண்ணணும், அது மாதிரி சில பேரை பற்றி பார்த்தாரு. என்னையும் கூப்பிட்டு போய் காட்டுவார். அவங்ககிட்ட மீட்டிங் முடிச்சுட்டு அவர் ஃபர்ஸ்ட் லெவல் மீட்டிங் முடிச்சு என்ன போய் கூப்பிடுவாரு. நானும் போய் மீட் பண்ணுவேன். மீட் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து பயந்துருவாங்க, ஐயோ இதெல்லாம் வந்து முடியாது, பண்றது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்வாங்க. அப்புறம் கொஞ்சம் யங் டீமை கொஞ்சம் பார்த்தேன் நான். அந்த யங் டீம் வந்து ரொம்ப வைப்ரண்டா, why not we can try அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு யங் பிளேயர் கண்டிப்பாக பண்ணுவாங்க நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஏன்னா சார் பண்ணலாம் சார், நான் பண்ணித்தரேன் சார் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்க அந்த யங் பிளேயர்ஸ். அது வந்து எங்களுக்கு பெரிய இது. அது வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் மோட்டிவேட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. ஸோ அந்த மோட்டிவேஷன் அவங்களும் ஓகே. நாங்கள் ரெண்டாவது ஆக்டர்ஸும் வந்து அவங்களும் வந்து பண்ணித்தரோம், தூக்கம் போகிறதில்ல. நாளைக்கு 3 மணிக்கு ஆரம்பிக்க போகிறது, மறுநாள் 3 மணி வரைக்கும் நாங்கள் தூங்க போகிறது கிடையாது. 24 மணி நேரம் எல்லாமே முடிச்சுட்டு இருக்க போகிறோம். அதுக்கான எல்லா ப்ராக்டிஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய உண்மையாக சொன்னால் இந்த ப்ராஜெக்ட் வந்து ரியலிஸ்டிக்காக சொன்னால் பண்ண முடியுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆனால் எப்படின்னு தான் தெரியாது, கடவுள் கிட்ட தான் இருக்கு. நிச்சயமா செய்வோம். ஏன்னா அந்த டீம் ஊக்கம் இருக்கு, எல்லாமே ஒரு துடிப்போடு இருக்காங்க. ஒரு வாட்டி வந்து மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா I will do it அப்படின்னு என்கிட்ட. அந்த ஊக்கம் தான் எனக்கு வந்து சரி பண்ணலாம், பண்ணுவோம், போவோம், செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஸோ 48 மணி நேரம் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பண்ணுவோம். I think will succeed. நான் நினைக்கிறோம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து ஊடக நண்பர்கள் வந்து உங்க துணை இல்லாம இதை வந்து மற்றவங்க பார்க்கறது, இதை வந்து கேட்கணும். அவங்க இது மாதிரி ஒரு சாத்தியம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க பார்க்கணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம அவங்க பார்க்க முடியாது. ஸோ உங்களுடைய ஒத்துழைப்புக்கு ரொம்ப நன்றி. ஆல்ரெடி எங்க ரெண்டு படமும் நல்லபடியாக போய் சேர்த்தீங்க, நீங்க எல்லாருக்கிட்டையும் சேர்த்தீங்க. இதையும் வந்து நீங்க இந்த இன்ஃபர்மேஷன் நீங்க சேர்த்தீங்கன்னு நினைக்கிறேன். 31ஆம் தேதி இந்த சக்சஸோட வந்து திரும்ப உங்களை மீட் பண்ணணுன்ற ஒரு ஆசையோடு இருக்கிறேன். டைரக்டர் கையில இருக்கு, டீமோட இருக்கு.
Okay.
All the best team. Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.